குளிர் தாங்க முடியாம மாமியாரும் மருமகளும் சேர்ந்துகிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. மருமகளே, இந்த குளிர தாங்கவே முடியலடிமா. சூடா சாப்பிட ஏதாவது செய்யேன். என்ன அத்த இது? அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தானே சுட சுட பக்கோடா போட்டு தந்தேன். பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சூடான சாப்பாடுல ஊறுகாய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்க. இப்ப மறுபடியும் சூடு சூடா வேணும்னு கேட்டா என்ன அத்த இதெல்லாம்? சாரதா எதுவுமே பேசல. அனாமிகாக்கு பாவமா இருந்துச்சு. அத்த, உங்கள கோவப்படுத்துறது என் எண்ணம் கிடையாது. ஆனா எனக்கு தெரியும் மருமகளே, சாப்பிடணுங்கிற ஆசை எனக்கு இருக்கு, செய்யணுங்கிற பொறுமை உனக்கு இருக்கு. ஆனா சம்பாத்தியம் பாதி தான் இருக்கு. அதனால தான் அத்த நான் சுட சுட வெந்நீரை விக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன். என்னது, காலங்காத்தால நாலு மணிக்கு கோயில்கிட்ட போய் சுடு தண்ணி விக்க போறியா? ஆமா அத்த, நம்ம ஊர்ல இருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவுல இருக்க அந்த கோயிலுக்கு நிறைய பக்தர்கள் வருவாங்க. அங்க வாடகை வீட்லயும் இருக்காங்க. இருந்தா இந்த குளிர்ல பச்சை தண்ணில குளிக்க யாரும் இஷ்டப்பட மாட்டாங்க. சுடு தண்ணிக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நான் ரோட்ல ஒரு இடத்துல வெந்நீர் வித்தேன்னா கண்டிப்பா சுடு தண்ணி வேணும்னு என்கிட்ட வாங்க வருவாங்க. உன் யோசனை நல்லா இருக்குமா, எனக்கு புடிச்சிருக்கு. ஆனா மருமகளே, இப்ப நம்ம வீட்ல இருக்கோம், ஃபுல்லா போத்திக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் குளிர கட்டுப்படுத்தவே முடியல. ஆனா வெளியில சூழ்நிலை ரொம்ப மோசமா இருக்குமே. ஆமா அத்த. அந்த குளிர்ல காலையில நாலு மணிக்கு எழுந்திருக்கிறது சாத்தியம்தான் அத்த. எனக்கு நம்பிக்கை இல்லம்மா. காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு வந்து படுமான்னு சொன்னா, இத்தனை மணிக்கு எந்திரிச்சா குளிர் ஜுரம் வந்துராதா அத்தைன்னு சொல்லுவ. அதனால ஏழு மணிக்கு எந்திரிச்சு வாச தெளிச்சு கோலம் போடுறேன்னுவ. அப்படிப்பட்ட நீ நாலு மணிக்கு எழுந்திருச்சு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போயி கோயில் கிட்ட போயி சுடு தண்ணி விக்க போறியா? எனக்கு நம்பிக்கை இல்ல. இப்ப நான் என்ன சொன்னாலும் நீங்க நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா பணம் சம்பாரிக்கிறதுக்கு இப்படி ஒரு வழி இருக்குங்கும்போது அத நான் கண்டிப்பா செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன் அத்த. சரி மருமகளே, கஷ்டப்படணும்னு நீ முடிவெடுத்ததுக்கு அப்புறம் மாத்த நான் யாரு அப்படின்னு சாரதா சொல்லிட்டு இருக்கும்போது சைக்கிள்ல வேலைக்கு போயிட்டு வந்த அப்பா புள்ள பிரசாதும் ரமேஷும் ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்தாங்க. சாரதா சைக்கிள் சத்தத்தை கேட்டதும், மருமகளே, பையனும் உன் மாமனாரும் வந்தாச்சு, போய் சூடா சாப்பாடு போடு. ஆ சரிங்க அத்த அப்படின்னு அனாமிகா போயிட்டா. பிரசாதும் ரமேஷும் வீட்ல வந்து உட்கார்ந்தாங்க. அனாமிகா அவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடெல்லாம் சூடு பண்ணி சுட சுட வச்சா. ரெண்டு பேரும் அதை சந்தோஷமா சாப்பிட்டாங்க. போர்வைய போத்திக்கிட்டு சாரதா அவங்க கிட்ட வந்தாங்க. தம்பி ரமேஷா, என்னங்க மருமக சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
என்னம்மா அது?
மாமா, நான் நான் சுடு தண்ணி வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன். அனாமிகா அந்த வார்த்தைய சொன்னதுமே அப்பாவும் புள்ளையும் குழப்பத்தோட முகத்த வச்சுக்கிட்டாங்க. என்னங்க, முகத்த அப்படியெல்லாம் வச்சுக்காம மருமக கேட்டதுக்கு பதில சொல்லுங்க.
சுடு தண்ணிலாம் யாராவது வியாபாரம் பண்ணுவாங்களா?
நம்ம ஊர்ல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்க அந்த கோவிலுக்கு பக்தர்கள் எல்லாரும் வந்து ரூம் எடுத்து தங்கி பச்சை தண்ணில குளிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல சுடு தண்ணி கேப்பாங்க. அப்போ நான் அந்த சுடு தண்ணிய வித்தேன்னா அது வியாபாரமாகும்ல.
அம்மா மருமகளே, நீ சொன்ன விஷயம், உன் ஆலோசனையெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா அம்மா, காலையில நாலு மணிக்கு விறகெல்லாம் பனில நனைஞ்சு போய் இருக்கும். அந்த பனில எழுந்திருச்சு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் நடந்து எரிய வச்சு வெந்நீர விக்கணுங்கிறதெல்லாம் சரிப்படுமா? போய் படுத்துக்கோமா மருமகளே.
அது இல்ல மாமா, நான் அந்த வியாபாரத்த பண்றேன் மாமா.
உன் இஷ்டம் மருமகளே, ஆனா ஜாக்கிரதையா இரு.
அப்படின்னு பிரசாத் அங்கிருந்து போயிட்டாரு. மருமகளே, பையன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீ கூட போய் படுத்துக்கோமா. ஆ சரிங்க அத்த அப்படின்னு சொல்லிட்டு சாரதா போயிட்டாங்க.
அனாமிகா, எங்கேயோ போய் வெந்நீர் வியாபாரம் பண்றேங்கிற, நல்லா தான் இருக்கு. நாளைக்கு காலையில எழுந்திருச்சு இந்த ஊர்லயே யாருக்காவது வெந்நீர் வித்து காமி. அப்ப நான் நம்புறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் கூட அங்கிருந்து போயிட்டான். அன்னைக்கு ராத்திரி அப்படியே போச்சு. நல்ல பனி பொழிஞ்சுகிட்டு இருக்கும்போது, ஊரெல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அனாமிகா மட்டும் சுடு தண்ணி எடுத்துக்கிட்டு போய் கொஞ்ச தூரம் நடந்து போய் குடிசையில இருக்க ஒரு வயசான அம்மா கிட்ட விக்க பார்த்தா. அம்மா அனாமிகா, இவ்ளோ காலையிலேயே வந்திருக்கியே. இந்த பனில சுடு தண்ணி விக்கிறேன் பாட்டி. ஒரு பக்கெட் பத்து ரூபா மட்டும்தான். அந்த பாட்டியம்மா கண்கள்ல கண்ணீர் வந்தது. எனக்கு தினந்தோறும் காலையில உள்ள கஷ்டம் என்னவோ உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்குமா. இந்த பச்சை தண்ணியால ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு பக்கெட்டு குடுமா அப்படின்னு பத்து ரூபா கொடுத்து வாங்குனாங்க. அனாமிகா சந்தோஷப்பட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தா. வீட்ல எல்லார்கிட்டயும் சொன்னா. ரமேஷ், சாரதா, பிரசாத் சந்தோஷப்பட்டாங்க. அனாமிகா வெந்நீர் வியாபாரம் பண்றதுக்கு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அனாமிகா சந்தோஷப்பட்டா. ரமேஷும் பிரசாதும் அங்கிருந்து கிளம்பி போனாங்க. அம்மா, வெந்நீர் விக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. காலையில மூணு மணிக்கே எந்திரிச்சு அந்த கோவிலுக்கு நீ சைக்கிள்ல பனிய பொறுத்துக்கிட்டு போகணும். அடுப்ப பத்த வைக்கணும். பெரிய பாத்திரத்துல தண்ணிய ஊத்தி கொதிக்க வைக்கணும். சுட தண்ணி யார் வாங்க வருவான்னு காத்துக்கிட்டு இருக்கணும். ரொம்ப கஷ்டப்படணும்மா. அத்த, கஷ்டப்படாம சுலபமா எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படணும். படிப்பு குறைவா இருந்தாலும் அறிவு அதிகமா இருக்கறதால கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்த காப்பாத்தணும்னு நினைக்கிறத பாராட்டுறேன். அது எனக்கு ரொம்ப புடிச்சிருக்குமா. நல்ல ஆலோசனைம்மா. நாளையில இருந்தே உன் வெந்நீர் வியாபாரத்தை ஆரம்பிச்சுக்கோமா.
சரிங்க அத்த அப்படின்னு அனாமிகா போய் வீட்டு வேலை, சமையல் வேலை எல்லாத்தையும் கடகடன்னு முடிச்சா. அத்த, நான் அந்த கோவில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். சரிம்மா, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கோ. நீ செய்யற வேலை மத்தவங்களோட வயத்துல அடிக்க கூடாது. சரிங்க அத்த அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா அங்கிருந்து போனா. கோவிலுக்கு பக்கத்துல ஒரு சின்ன ரூம வாடகைக்கு எடுத்தா. கடவுள் போட்டோவை வச்சு பூஜை பண்ணினா. கடவுளே, என்னோட வியாபாரம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம, எந்தவித தடையும் இல்லாம நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஒரு சிலிண்டர், ஒரு கேஸ் ஸ்டவ், தண்ணிய கொதிக்க வைக்க ஒரு பாத்திரத்தை வச்சா. எல்லாத்தையும் முன்னாடி நாளே வாங்கிட்டா. அதை வச்சுட்டு வீட்டுக்கு வந்தா. அன்னைக்கு அப்படியே போயிடுச்சு. மறுநாள் காலங்காத்தால வெள்ளையா பனி பொழிஞ்சுது. அனாமிகா அந்த பனிய பொருட்படுத்தாம, குளிர்ல நடுங்காம அங்கிருந்து எழுந்திருச்சு அவளோட வாடகை வீட்டுக்கு போய் கேஸ் அடுப்ப வெளியில வச்சுட்டு சுடு தண்ணிய கொதிக்க வைக்க ஆரம்பிச்சா. ஒரு பக்கெட் சுடு தண்ணி முப்பது ரூபா அப்படின்னு போர்டு கூட வச்சா. வெந்நீர் சுடு தண்ணிங்க, பக்கெட்டு முப்பது ரூபா மட்டும்தான், வாங்க ஐயா வாங்க அப்படின்னு அனாமிகா கூவி கூவி கூப்பிட்டா. நேரம் போக போக ஒருத்தர் மாத்தி ஒருத்தர்னு வரிசையா சுடு தண்ணிக்காக ஆளுங்க வந்தாங்க. அன்னைக்கு முதல் நாள் காலையில பதினோரு மணி ஆச்சு. அப்ப வரைக்கும் கிடைச்ச பணத்தை எடுத்துக்கிட்டு அனாமிகா வீட்டுக்கு வந்தா. எப்படி இருக்குதுமா மொத நாள் இந்த வெந்நீர் வியாபாரம்? முதல் நாள் இல்லையா அத்த, வியாபாரம் கொஞ்சம் டல்லா இருக்கு, கொஞ்சமா தான் கிடைச்சது. குறைவானா ஒரு நூறு ரூபாய் வந்திருக்குமா? முன்னூறு ரூபாய் கிடைச்சது அத்த. வெறும் பத்து பேர் மட்டும்தான் வெந்நீர் வாங்குனாங்க. நான் தான் சொன்னனேம்மா, இந்த வியாபாரம்லாம் நமக்கு வேண்டான்னு. அப்படி சொன்னா எப்படி அத்த? பொறுமை வேணும்ல, பொறுத்து இருந்து தானே பாக்கணும். சரி விடுமா, நீயே உறுதியா இருக்கும்போது நான் ஏன் அதை தடுக்கணுமா? எனக்கு உங்க ஆசீர்வாதம் போதும் அத்த அப்படின்னு அனாமிகா தினம் காலையில எழுந்திருச்சு சுடுதண்ணி விக்கிறதுக்கு புறப்பட்டு போனா. நாட்கள் போக போக அனாமிகாவோட வெந்நீருக்கு கிராக்கி ஜாஸ்தியாச்சு, டிமாண்டும் பெருகுச்சு. கிடைச்ச பணத்தை கொண்டு வந்து மாமனார் மாமியார் கிட்ட கொடுத்தா அனாமிகா. அத பார்த்து சாரதாவும் பிரசாதும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மருமகளே, சுடு தண்ணிய வித்தா இவ்ளோ சம்பாரிச்ச? ஆமா அத்த, காலங்காத்தாலே எந்திரிச்சு பனிய பொருட்படுத்தாம நான் கஷ்டப்பட்டதுக்கு பலன் அததான் இப்ப நான் உங்க கையில கொடுத்திருக்கேன் அத்த.
ஆக மொத்தம் நீ நெனச்சத சாதிச்சிட்டம்மா. மனசார நான் உன்ன பாராட்டுறேன்மா.
மருமகளே, இந்த பணத்தை வச்சு என்ன பண்றது? உங்க இஷ்டம் அத்த. முதல்ல நம்ம எல்லாருக்கும் ஸ்வெட்டர் வாங்கணும். சரி வாங்கிரலாமா. மாமா, இனிமே நீங்க கூலி வேலைக்கு போக வேண்டாம், ஒரு மளிகை கடையே வச்சிரலாம். ஆமாங்க, இந்த பனில சைக்கிள மிதிச்சுக்கிட்டு கூலி வேலைக்கு போக வேண்டாம். மருமக சொன்ன மாதிரி ஒரு மளிகை கடைய போட்டுருங்க அப்படின்னு சாரதாவும் பிரசாதும் அங்கிருந்து புறப்பட்டாங்க. நாட்கள் அப்படியே போச்சு. பனிக்காலம் முடியறதுக்குள்ள சம்பாதனை அதிகமாச்சு. பிரசாத் ஒரு மளிகை கடைய போட்டாரு. சாரதா புது துணிய வாங்கி விக்க ஆரம்பிச்சாங்க. புது வீட்டே கட்டுனாங்க. சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சுது அந்த குடும்பம். இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.